வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற துறை பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டிவ்ல junior co-operative inspector இந்த போஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அதுக்கான டீட்டெயில் நம்ம வந்து இன்றைக்கி தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி இதில் கோஆப்ரேட்டிவில் 2-3 துறைகள் இருக்கிறது. நம்ம முதல்ல பார்த்திங்கன்னா இந்த கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர் பார்த்துடலாம், சரிங்களா? இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது ஒரு குரூப் 2A post. லாஸ்ட்டாக இருந்த குரூப் 2Aல வச்சுருந்தாங்க, இப்போ குரூப் 4ல் இதை சேர்த்துருக்காங்க, சரிங்களா? இதுக்கு தனியாக குவாலிஃபிகேஷன் இருக்கிறது. காமர்ஸ் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் முடிச்சிருக்கணும். இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் வரவங்க, அதாவது இந்த படிப்பு முடிச்சவங்க மட்டும் தான் இந்த போஸ்ட்டை எடுக்க முடியும், சரிங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 4ஓடைய போஸ்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம குரூப் 4ல் ஜாயின் பண்ணுவோம் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வெயிட் பண்ணால் தான் junior co-operative inspector, சரிங்களா? ஆனால் இப்போ டைரெக்டாக எடுத்து வந்து வச்சுட்டாங்க. லாஸ்ட்டாக நான் இந்த குரூப் 2Aல வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குரூப் 4ல் சேர்த்துருக்காங்க. இது உண்மையிலே ஒரு நல்ல லக்கு. நீங்கள் குரூப் 2 பார்த்தீங்கன்னா 2 எக்ஸாம் எழுதியிருக்கணும், இப்போ அதில் டைம் இருக்குது, நிறைய இருக்குது. ஆனால் இப்போ இந்த குரூப் 4ல் வச்சது பார்த்தீங்கன்னா இப்போ இதில் எடுக்கிறவங்க நல்ல லக்கு, சரிங்களா? இதோடைய கேட்டகரியே பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கேட்டகரி தான். சம்பளம் பார்த்தீங்கன்னா 20,600. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது வந்து ஒரு அசிஸ்டன்ட் கேட்டகரி, சரிங்களா? இப்போ இந்த ஒர்க் நேச்சர் பார்க்கலாம். ஒர்க் நேச்சர் பொறுத்த வரைக்கும் நம்ம டிஆர் ஆஃபீஸ், ஜேஆர் ஆஃபீஸ் தான் இருக்கும் ஒர்க்கு. நமக்கு இங்கே எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் ஒரு இது இருக்குது சொன்னாங்க, அதாவது சட்டப்பணிகள் சொல்லிட்டு ஒன்று சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒர்க் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், மற்றதெல்லாம் வந்து ஓகேன்ற மாதிரி இருக்கும் ஒர்க்கு, சரிங்களா? எது எப்படி இருந்தாலும் சரி, காலைல 10 டு ஈவினிங் 6 மணிக்குள்ளே எல்லாமே நமக்கு முடிஞ்சிடும். ஒர்க்கு வந்து நல்லாவே இருக்கும், நமக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். நம்ம அடுத்த எக்ஸாம் கண்டிப்பாக படிக்கலாம், இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நமக்கு சனி ஞாயிறு லீவு, நம்மளாக வந்தால் தான் உண்டு. சனிக்கிழமை நம்ம ஒர்க் இருந்துச்சுன்னா நம்ம வந்துக்கலாம். மற்றபடி கவர்மெண்ட் லீவு, சனி ஞாயிறு எல்லாமே லீவு. லீவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லாவே படிக்கலாம், அடுத்த எக்ஸாம் நல்லா படிக்கலாம். நீங்கள் அது இல்லாமல் வரும்போதே ஒரு குரூப் ஏ போஸ்டிங்கும் போது உங்களுக்கு உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் தான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வெயிட் பண்ணிங்கன்னா நமக்கு சீனியர் கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர் வந்துடும். அதுலேருந்து ஒரு 4 வருஷம் வெயிட் பண்ணிங்கன்னா சிஎஸ்ஆர்னு சொல்லுவாங்க, கோஆப்ரேட்டிவ் சப் ரிஜிஸ்டர்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா டிஆர் வரும். டிஆரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப கஷ்டம்தான். அது வரது வந்து கடைசியாக நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, அதுக்கு முன்னாடி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, சரிங்களா? இப்போ ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர் நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 4 வருஷத்தில் எஸ்ஐ வரும், சீனியர் கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎஸ்ஆர், அதுலேருந்து ஒரு 4 வருஷம் 5 வருஷம் இது வரைக்கும் உங்களுக்கு கடகடன்னு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஆர் பார்த்தீங்கன்னா வராது. அது நமக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகிற ஸ்டேஜில் ரொம்ப ரேராக தான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா அது போஸ்ட் ரொம்ப குறைவு, அதனால் நமக்கு அது கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு கஷ்டம். நமக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க. லாஸ்ட்டாக அந்த குரூப் 2ல் குரூப் 2Aல நிறைய எடுத்திருக்காங்க, அதனால் அது நமக்கு வாய்ப்பு குறைவு, சரிங்களா? இப்போ நம்ம 2 விஷயம் பார்த்துருக்கோம். ஒன்று ப்ரொமோஷன் பார்த்தாச்சு, இன்னொன்று டியூட்டி நேச்சர் பார்த்தாச்சு. மூன்றாவது விடுப்புகள் வந்து அதையுமே சொல்லிட்டேன், விடுப்பும் சொல்லிட்டேன். நீ எக்ஸாம் படிக்கிறதுக்கு லீவ் கிடைக்குமா? ஓரளவுக்கு கிடைக்கும், நல்லாவே கிடைக்கும், ஓகேங்களா? நீங்கள் உங்களுடைய ஆஃபீஸ் சட்டை பொறுத்து உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொமோஷன் எக்ஸாமும் சொல்லிட்டேன், எக்ஸாமுக்கும் நல்லா படிக்க முடியும்னு சொல்லிட்டேன். இதில் எல்லாமே சொல்லிட்டேன். இந்த வேலை கிடச்சா நீங்கள் தாராளமாக எடுத்துடலாம். இது வந்து ஒரு அசிஸ்டன்ட் கேட்டகரி, வேலையும் நல்லாயிருக்கும், எல்லாமே இருக்கும், சரிங்களா? இப்போ ரெவன்யூ எடுக்கிறவங்க நீங்கள் எடுக்கலாமா அப்படின்ட்டா வேணான்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற இந்த அதிகாரங்கள்லாம் இதில் வந்து இருக்காது, சரிங்களா? நம்ம ஒர்க் பண்ணோம், வீட்டுக்கு போனோம், வந்தோம், அவ்வளோதான். சேலரி வாங்கணுமா, ஒர்க் பார்த்தோமா, அப்படி போயிட்டே இருக்கும், சரிங்களா? பப்ளிக் கூட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சர்வீஸ் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஆனால் நம்ம எஸ்ஓ சிஎஸ்ஆர் ஆகிட்டோன்னா எஸ்ஓன்னு ஒரு சொல்லுவாங்க, சொசைட்டிலாம் போய் செக் பண்ணுறது, போகிறது வரது. அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஃபீல்டு ஸ்டாஃப் மாதிரி மாறிடுவோம். இந்த போஸ்ட்டே பார்த்திங்கன்னா ஒரு ஃபீல்டு ஸ்டாஃபாக மாறிடும். அதாவது ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர் மேலே எஸ்ஐயாக வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு மாறிடும். சிஎஸ்ஆர் பார்த்திங்கன்னா முற்றிலும் பார்த்திங்கன்னா அது வந்து சூப்பரண்ட் கேடர் சொல்லுவாங்க, ஆஃபீஸில் இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சொசைட்டியை போய் செக் பண்ணுறது, போகிறது வரது எல்லாமே ரிப்பேர்ட் போடுறது. இதில் நிறையா ஃபாரின் சர்வீஸ் இருக்குது. அதாவது மில்க் ஆடிட் பார்க்குறது எல்லாமே வந்து இங்கே வந்து போகிறாங்க, சரிங்களா? சொசைட்டி செக் பண்ணுறது, இந்த மாதிரியான ஃபாரின் சர்வீஸ்னு சொல்லுவாங்க, ஆயில் படின்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே இதில் பார்க்குறாங்க, சரிங்களா? இப்போ எஸ்ஐக்கு மேலே போகும்போது வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆர், இவங்களாம் வந்து அயல் பண்ணி நிறைய பார்க்குறாங்க. நீங்கள் கோஆப்ரேட்டிவ் தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இதுக்கான டெப்டேஷன் போட்டு அங்கே டியூட்டி வாங்கிட்டு இருக்காங்க, போயிட்டுருக்கு, சரிங்களா? எது எப்படி இருந்தாலும் சரி, ஒரு சில வேலைகள் பார்த்திங்கன்னா இதில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி இருக்கும், சரிங்களா? நம்ம ஒர்க்கு நம்ம கொடுத்துருக்க ஒர்க்கை முடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பதிவோட இறுதியில் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நம்ம ஜாயின் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கேடரில் ஜாயின் பண்ணுறோம். 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேலரி ரேஞ்சே மாறிடும், கிட்டத்தட்ட 50,000 ஆகிடும். ஆனால் நீங்கள் பிற துறையில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களோட சேலரி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் 12 வருஷம் ஆகும் 50,000 போகிறதுக்கு. ஆனால் இதில் ஒரு 3-4 வருஷத்துலேயே வந்து என்ன ஆகும்னா நமக்கு சேலரி லெவலே மாறிடும். பே மேட்ரிக்ஸில் நம்மளுடைய லெவல் மாறிடும். அதனால் நீங்கள் தாராளமாக உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துடலாம். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.